Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சேலஞ்சுடைய இருபத்தி ஒன்பதாவது நாள் வீடியோ தான் இன்றைக்கி. மார்னிங் எப்பயும் போல் எழுந்தாச்சு. பட் எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூனால் நான் வந்து பாத்திரம் கூட கழுவ முடியல. எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது இவர் மட்டும்தான். மார்னிங் வந்து பாத்திரம் கழுவி கொடுக்குறாரு. அதுக்காக ஏன்னா எனக்கு வந்து கோல்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. எனக்கு வாய்ஸே இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால் மார்னிங் எழுந்தோடனே சில்லுன்னு கை வைக்கிறதாகட்டும், இல்லை நைட்டில் படுக்கும்போது வந்து சில்லுன்னு வந்து வாஷ் பண்ணிவிட்டு தூங்குறதாகட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் எனக்கு அவர் தான் வாஷ் பண்ணி கொடுக்குறாரு. எனக்கு அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா இன்னுமே எனக்கு பிரச்சனையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து முட்டை தான் வாங்கிட்டு வர சொன்னேன் பாப்பாவை.
ம் டவலா அங்கே தான் உள்ளே மடிச்சு வச்சுருக்கேன் பாரு. ம் மடிச்சு வச்சுருக்கேன் பாரு. பனி இன்னமும் பாரு எப்படி இருக்குன்ட்டு. பனியாக தான் இருக்கு. ம்
அடுத்த வாரம் தானே எனக்கு இந்த எக்ஸாமு.
சி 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 சி. ஆ
இந்த அந்த எக்ஸாம் அடுத்த வாரம் தானே?
இந்தா ஒரு முட்டை எடுத்துக்கோ. ஆ ஏ பாரு எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்கு முட்டை பார்க்கவே.
நைட்டு சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
ஆ நாங்கள் சாப்பிட்றோம், நீ சாப்பிட மாட்டியா? நீ வெறும் சாம்பார் ஊற்றி அப்படியே சாப்பிட்டு போற.
இன்னைக்கு எங்கள் அம்மா வந்து பொடி மாசம் செஞ்சு கொடுப்பாங்க தெரியுமா?
என்னது?
பொடி மாசம் முட்டை வந்து என் தம்பிக்கு எனக்கு பொடி மாசம்.
சரி பொடி மாஸ் பண்ணி மதியத்துக்கு எடுத்துட்டு போனால் நல்லா இருக்குமா? இந்த மாதிரி எடுத்துட்டு போனால் அது ஆ
அதான் ரைட் தான். நான் எதுவும் சொல்ல உன்னை, எனக்கு பிடிச்சி தான் சொல்ல முடியும். முட்டை நீ சாப்பிடுங்க, எனக்கு பொடி மாசம் செஞ்சு கொடுங்க, நைட்டே செஞ்சு கொடுப்பாங்க.
நைட்டு செஞ்சு கொடுவா.
ம்
ம் என்னவோ உன் தலையில் எண்ணெய் கட்டி வச்சுட்டு.
உப்பு போடு. சரி உப்பு போடு போடு. சரியா, நான் தெரியாம தான் கேட்கறேன். எல்லாரும் உன்னை வச்சு யார் வாங்கிட்டு, யார் தான் வச்சு யார் வாங்கிக்கிறது வாங்கிட்டு சொல்லுங்க, ஒன்றும் புரியல.
ஆமாம், செட் ஆனால் தான் வாழ முடியும்.
எல்லாம் நீ இல்லை, எல் இருக்கிற உலகத்தில் அத்தனை பேரும் அதான் சொல்றாங்க.
ஆ
உன்னை வச்சு என்ன தவிர வேற யாரும் குப்பை கொட்ட முடியாது. என்ன அர்த்தம் இது?
ஆமாம், அது ஒன்றும் உண்மைதான்.
ம்
என் இடத்துல வேற யார் இருந்தாலும் உன்னை வச்சு மேய்க்கவே முடியாது.
இதான் எங்கள் அம்மா சொல்றாங்க, அப்பாவை. ஆ
அதுவும் உண்மைதான், அதுவும் உண்மைதான்.
சொல்ல, இதான் எங்கள் அம்மா சொல்றாங்க.
எங்கள் அம்மாலாம் சொல்ல மாட்டாங்க.
சொல்றா
ஆஹா, எங்கள் அப்பா ஏ டு இசட் எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு. அதனால எங்கள் அம்மா சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆ தண்ணி குடி. அது சாப்பிட கத்துக்குச்சு, ஆனால் அவசரமாக சாப்பிட முடியல.
வாடா வாடா வாடா. யாராவது இது மாதிரி பவுடர் சாப்பிடுவாங்க?
டைம் ஆகுதுல்ல, அதனால தான்.
ஐயோ ஐயோ, இந்த டிவியில் மேக்கப் பண்ணுறாங்களே, எனக்கு வெக்கம் எனக்கு. ஆ வாடியா? டேய் வாடா, எங்கள் அம்மா தான் விட்டு டேய் நாங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு கிளம்புவோம்.
உங்க அம்மா எப்படி ஊட்ட முடியும்?
சொல்ல மூணு பேர் அகஸ்ட் பத்து அஞ்சு நிமிஷம் கிளம்புடா. ஸ்கூலுக்கு ரெண்டு ரெண்டு பேரும் வாட்டுக்கு வாட்டுக்கு அவ்வளோ.
மூணு பேர் மூணு பேர் மூணு பேருன்றீங்க என்ன?
வாடா வா வாங்கடா, வச்சுக்கலாம் போட்டு.
மூணு சிங்கக்குட்டி அதானே?
மூணு பேர் டக்குன்னு பத்து பேர் காய்ச்சி தெரியுமா? எல்லாமே கேட்கும். சோறு குழம்பு தெரியுமா? சோறு குழம்பு தயிர்லாம் இருக்கும், மோர்லாம் இருக்கும்.
நீ சாப்பிடியா தயிர் மோரு?
சொல்லு சொல்ல இல்லை சாப்பிட்ற சாப்பிட அத்தை எல்லாம் இருக்குது பாரு காலையில் மதியம் தெரியுமா?
இல்ல நீ சாப்பிடியா? ஆ ஆ ஆ ஆ
ம் பால் பால், மோர், தயிர் பா எத்தனை வர பாரு.
அதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்குது பால். அதனால நாலு நாளைக்கு தயிர் புற ஊத்தி வச்சுட்டு கிடக்கு.
வாடா. சரியா? பால் அப்படியே சுட சுட பால் ஊற்றி சாப்பிடு தெரியுமா? சூடான பால் சாப்பிடுவோம். உடம்பு சத்து தெரியுமா?
இப்ப சாப்பிடுறியா அது மாதிரி?
ஆ
பாவக்கா பாவக்கா செஞ்சு கொடுக்க சாப்பிட்றியா பாக்கலாம்.
சரி வா, வச்சுக்க வா. டைம் ஆகுது, வாடா. ம் தேஜா பாரு, இதுவா தேஜாலாம் கூட்டம் தேவை, அதெல்லாம் சாப்பிடலாம். ஆ ம்
தேஜாக்கு என்ன சாப்பிடுதுன்னா தோசை சாப்பிடுது. உங்களை மாதிரி சாப்பாடை சாப்பிடுது, தோசை சாப்பிடுது.
தேஜா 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 பாரு, அதெல்லாம் சாப்பிடுது.
தோசைக்குன்னே பிறந்த பொண்ணு அது. முட்டை ரெண்டு முட்டை இருக்கே, ரெண்டு முட்டையுமே எனக்கா? ஆ நீங்க ஆளுக்கு ஒரு முட்டை, அப்பா ஒரு முட்டை எடுத்துட்டு போச்சுன்னா கரெக்டா இருக்கும்.
சீக்கிரம் எப்பதான் ஆகுது?
அதான் வேணாங்குது.
வாடா.
முட்டையும் சாம்பார் மட்டும்தான் இன்றைக்கி வந்து நான் வச்சுருந்தேன். அதையுமே சாப்பிட்டுட்டு பசங்க வந்து கிளம்பிட்டாங்க ஸ்கூலுக்கு. அவருமே கொண்டு போயிட்டார். எனக்கு என்ன மார்னிங் டிஃபன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முட்டையும் ஒரு டீ, இது மட்டும்தாங்க இன்றைக்கி. நான் வேறு எதுவுமே சாப்பிடலை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு கோல்டு இருக்கிறதால சூடாக ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு தான் தோணுதே தவிர வேறு எதுவும் சாப்பிடவே பிடிக்கல. அதனால் முட்டை கொஞ்சம் காரமாக நல்லா இருந்தது. அது கூட வந்து ஒரு கிளாஸ் டீ குடித்தேன். இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பரிசி. பசங்களுக்கு வந்து ஏதாவது செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிகப்பரிசியில் வந்து ஒரு குழந்தைங்களுக்கு கொடுக்குறது அவ்வளோ நல்லது. அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சிகப்பரிசியை ஃபுல்லாக வறுத்துட்டேன். வறுத்துட்டு மிக்சியில் ஏலக்காய் போட்டு நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிக்கிட்டேன். இப்போ வெல்லம் சேர்த்து கொதிக்க வைக்கலாம் தண்ணியை. தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்ச அந்த வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிகப்பரிசி எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து கலந்து கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு களி வ எப்படி இருக்கும் இல்லைங்களா, களி அந்த விட இன்னும் திக்காக இருக்கணும். அந்த பக்குவத்தில் நீங்கள் இறக்கி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் கொஞ்சம் நல்லா டைட்டாகிடுச்சா. இப்போ வந்து நம்ம உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். இந்த உருண்டை வந்து டூ டேஸ்க்கு நம்ம வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து டூ டேஸ்க்கு வைக்கிறனாலும் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன், வெளியில் கிடையாது. ஆனால் நான் செய்கிற இந்த உருண்டை பார்த்திங்கன்னா ஈவினிங்லாம் காலி ஆகிடும். சப்போஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ரெண்டு நாளைக்கு சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா செம. ஏன்னா நம்ம வறுத்துட்டோம் இல்லைங்களா, அதனால் வாசனையாக சூப்பராக இருந்தது. நானுமே கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன், செமையாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கோதுமை ரவை இருக்குது இல்லைங்களா, சம்பா கோதுமை ரவை அன்றைக்கி வறுத்து செஞ்சேன். சரி இன்றைக்கி வறுக்காமல் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வறுக்காமல் செஞ்சேன். இதுவுமே பார்த்திங்கன்னா நார்மல் உப்புமாவை விட இது டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் நார்மல் இதை சாப்பிட்டீங்கன்னா நார்மல் உப்புமாவே சாப்பிட மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செஞ்சுருக்கேன். ஏன்னா பிள்ளைங்க ஈவினிங் வந்தால் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நான் போட்டுட்டேன். போட்டுட்டு மீதி அப்படியே மூடி வச்சுட்டேன், ஈவினிங் பிள்ளைங்க வந்து சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு. இது கூட வந்து நான் காலையில் ஒரு முட்டை எடுத்துக்கிட்டேன், அதோட மதியம் ஒரு முட்டை. ஏன்னா ரெண்டு முட்டை வந்து எக்ஸ்ட்ரா மீந்துருச்சு. நாலு முட்டை செஞ்சேன் மார்னிங்கு. அதில் வந்து மார்னிங் ஒன்று சாப்பிட்டேன், இப்போ ஒன்று சாப்பிட்டேன். பாப்பாங்க ரெண்டு கொண்டு போயிட்டாங்க. இது கூட நான் வந்து கொஞ்சமாக அந்த சாம்பார் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு வேணான்னாலும் அப்படியே சாப்பிட்லாம்.
என்ன கட்டியிருக்கேனா?
பின்னாடி திரும்ப.
பின்னாடி திரும்புமா?
என்ன?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் தான் பாப்பாவுக்கு அந்த உப்புமா வச்சுருந்தேன் இல்லையா, அதை தான் ஊட்டி விடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே உட்காந்துட்டு இருக்கேன்னு பாருங்க. கிச்சன் மேலே உட்காந்துட்டு இருக்கேன். ஏன்னா இங்கே டீ போட்டிருக்கேன். எனக்கு என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி உடம்பு வந்து செட் ஆகவே இல்லை, செட் ஆகவே இல்லை. ரொம்ப ஒரு மாதிரி இங்கே பாருங்க, கண்ணெல்லாம் கொஞ்சம் வீக்கமாகவே தெரியுதுங்களா? என்னன்னா கோல்டு வித் ஃபீவர் அந்த மாதிரி ரெண்டுமே இருக்கு. ஃபீவரும் இருக்கு, அதுக்கப்புறம் கோல்டாகவும் இருக்கு. அதனால எனக்கு ஏற்கனவே வந்து சைனஸ் இருக்கு. அதனால இங்கெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால இந்த டீ இஞ்சி போட்டு டீ குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இன்னைக்கு ஒரு டூ டேஸாக நான் வந்து டீ குடிக்கிறேன். அது சரியாகிற வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் திரும்ப நார்மல் பழையபடி வந்து பிளாக் காஃபி, பிளாக் டீ இந்த மாதிரி ஆரம்பிச்சிருவேன். பட் இப்போ மட்டும் உடம்பு சரியாகிற வரைக்கும் நான் வந்து டீ போட்டு குடிக்கிறேன். அதுவுமே வந்து நிற்க முடியல. என்ன சொல்றது, உடம்பு முடியாத டைம்ல வந்து நின்று டீ கூட போட முடியல. அந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கேன். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இந்த மாதிரி உடம்பு ஹெல்த் இஷ்யூ அப்படின்னும் போது பசங்களையும் பார்க்கணும், வீட்டையும் பார்க்கணும். இங்கே பாருங்க, பாத்திரம் அப்படியே இருக்கு. இன்னும் பாத்திரம் கழுவவே இல்லை. ஏன்னா நின்று வாஷ் பண்ண முடியல. தண்ணியில கை வச்சா வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்குங்களா, அதனால அது அப்படியே இருக்கு. பாத்திரம் மட்டும் வாஷ் பண்ணணும். முடிஞ்சா வாஷ் பண்ணுவேன், இல்லைன்னா தலைவர் <laughs> சீக்கிரம் வந்தாருன்னா அவர் வாஷ் பண்ணிடுவாரு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா நைட்டுக்குள்ள எனக்கு அந்த கிச்சன் வந்து க்ளீன் பண்ணா அடுத்த நாள் மார்னிங் வந்து கொஞ்சம் நீட்டா இருக்கும், வந்து சமைக்கிறதுக்கு வந்து நமக்கு பிடிக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி கிச்சன் வந்து ஒரு மாதிரி இருந்ததுன்னா மார்னிங் எழுந்து வந்து பார்த்த உடனே வந்து நமக்கு சமைக்கவே தோணாது. அதனால தான் உங்களுக்கு வந்து எப்படி டயட் எல்லாம் எப்படி போகுது என்னை பார்த்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டீங்க வந்து சிஸ்டர் எனக்கு வந்து இவ்வளோ வெயிட் இருக்கேன், நானும் வந்து வெயிட் கம்மி பண்ணணுன்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அது கண்டிப்பாக நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வெளியில ஃபுட்டு சாப்பிடாம நம்மளே வந்து ஓனா வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுக்கணும். அந்த மாதிரி வந்து நார்மல் ரைஸ் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் ஆகும். எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஜிம்முக்கு போகாதால கொஞ்சம் அப்படியே வந்து வெயிட் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கு. பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு வந்து இதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணுறதா ட்ரை பண்ணுறேன். அதாவது வெயிட் இல்லை, என்னுடைய டயட்டை வந்து இன்னும் நல்லா வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி வெயிட்டை குறைக்கிறதுக்கு பண்ண போறேன். அதையும் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீக்ல இருந்து வந்து என்னுடைய டயட் வந்து இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் ஆக போகுது. அதையும் நீங்க பார்க்க போறீங்க.
ஈவினிங் பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து டீ மட்டும் குடிச்சிட்டு அதில் பாப்பாவுக்கு ஊட்டிட்டு மீதி கொஞ்சம் உப்புமா நின்றுச்சு, அதையே நைட்டுக்கும் நானும் சாப்பிட்டுட்டேன். பாப்பா ட்ராயிங் பாருங்களேன் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கான்னு. இன்னும் வந்து சுக்கி பீம் இதெல்லாம் பண்ணியிருந்தா அதெல்லாம் நான் காமிக்கல, லென்த்தாக போயிட்டுருக்கு அப்படின்ட்டு.
போணுமா?
ம், என் தங்கச்சி நீ
நீ எங்க அக்காவா?
என் தங்கச்சியா?
நேற்று அழகு பார்த்துருந்தேன் எனக்கு என் தங்கச்சி தான் போட்டு விட்றேன். இப்போ மட்டும் என் தங்கச்சி அண்ணியா? ஆ சார்,
ஆமா, இந்த பேரு என்ன மூஞ்சி இது அசிங்கமான குப்பை தட்டை கிடந்துவேன். இந்த ஆட்டா மாவு பார்த்தீங்களா, கோதுமை மாவு, அதை கண்டே நான் கொஞ்சம் நெஞ்ச வயிட்டாக்கிறேன். இல்லை அந்த குப்பை மாவு கடுப்பை வந்துட்டேக்கா.
நீ குப்பத்தால பண்ண தானே நீ இருக்கு. ஆ ஆ ஆ
இப்படி இப்படி இப்படின்னா
சரிம்மா, படுமா, தூங்குமா, டைம் ஆகுது.
தூக்கமே வரல, காலைல மட்டும் தூக்கம் வருது.
அது அப்படிதான், ஒரு அடி போட்டால் தானே இப்போ தூக்கம் வந்துடும்.
இன்னைக்கு நைட்டு நான் எப்படி தூங்கினேன்? இன்னைக்கு காலையில.
ஆமாம், அதுதான் தூங்கு, சீக்கிரம் தூங்கணும்.
Bye, good night.
Good night.
ம் சொல்லு, ஏன் பதினோரு மணிக்கு வர? டைம் பதினோரு மணி தெரியுதா?
எங்கள் ஒர்க்காக தான் டைம்.
ஆ
எங்கள் ஒர்க் டைம் தான்.
பதினோரு மணி பதினொன்னே கால் உன்னுடைய ஒர்க் டைம் அதுதான் அப்படின்னா வீட்டில் கேட்டு திறக்க மாட்டாங்க.
ம்
வீட்டில் கேட்டு திறக்கவே கூடாது, கதவு திறக்கக்கூடாது.
ம்
ம் நான் டயட் டயட்டுன்னு சொல்லிட்டு இத்தனை மணி இத்தனை மணிக்கு இந்த ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்றேன். சாப்பிட்டா வேணாவா? சாப்பிட்டா வெயிட் போடுவோமே, வச்சுக்கலாமா?
போயிடலாம். ம்
எனக்கு அப்படி வேணாம்டா, நீயே சாப்பிடு. ம்
ம்
சொல்லு, இது வீடா என்ன? தூங்குறது மட்டும் வந்து போறியே, இது வீடா என்ன?
எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எதாவது பார்ப்பாங்க.
உங்க அம்மா எப்படி பார்ப்பாங்க? குழந்தை இப்போ தான் உனக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சேன், இவ்வளோ நேரம் ஆளை காணுமே. ஆனால் அவங்க படுத்து தூங்கி இருப்பாங்க. நீ வந்தோடனே ஃபோன் பண்ணலாம்னு நினச்சிட்டே இருந்தேன் நான். ஆனால் நான் இவ்வளோ நேரம் தூங்காம உட்காந்துட்டு இருக்கேன்.
அன்றைக்கி விட்டு போனேன். பேச நம்ம லஞ்ச் சாப்பிட்டு பார்ப்பேன். சரிங்களா?
சரி, இப்போ உங்க அம்மா பற்றி ஏன் இழுக்கிறேன்? நான் உங்க அம்மா பற்றி எதுவுமே சொல்லலை, நான் உன்னை பற்றி தான் பேசிட்டு இருக்கேன்.
ம் நீ சொல்லியே சொல்கிறேன்.
நீ ஏன் ஏன் இவ்வளோ லேட்டாக வீட்டுக்கு வர, நீ ஏன் இவ்வளோ லேட்டாக வீட்டுக்கு வர அப்படிதான் கேட்குறேன்.
உண்மையிலே அம்மா கேட்க மாட்டாங்க.
அது மட்டும் பற்றி சொல்லு.
உண்மையிலே அம்மா கேட்க மாட்டாங்க.
இந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க வீட்டுக்காரர் வீட்டில் இருக்கிறாங்க, அதனால கேட்க மாட்டாங்க.
எனக்கு கஷ்டம் தெரியும், கஷ்டம் பண்ண வச்சுருவாங்க. ம்
இனிமேல் வந்து பத்து மணிக்கு மேலே ஆனால் டோர் ஓப்பன் ஆகாது. பதினோரு மணிக்கெலாம் வர மாதிரி இருந்தால் டோர் ஓப்பன் ஆகாது.
ம்
ஓகேவா? வெளியே தான் படுத்துக்கணும். சாப்பாடுலாம் நான் வெளியே வச்சிடுறேன், சரியா? அதாவது நாங்கள் எப்போ தூங்கி எழுந்துச்சோமோ அப்போ தான் கதவு திறந்து விடுவோம். அது வரைக்கும் வெளியே பனியாகட்டும் மழையாகட்டும் வெளியே தான் படுத்துக்கணும். இதுதான் உனக்கு தண்டனை லேட்டாக வந்தா. ஓகேவா? உன்னால எனக்கு தூக்கம் கெட்டு போச்சு. எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, இங்கெல்லாம் வந்து வலிக்குது. இதில் வேற உன் கூட வேற கண்ணு முழிச்சிட்டு உட்காந்துக்கிட்டா இருக்குது. ஆ எல்லாரும் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு தவறு இருக்கணும்வாங்களே, அந்த மாதிரி காலைல ஆறு மணிக்கு போய் நைட்டு பதினோரு மணிக்கு தூங்குறது மட்டும் வீட்டுக்கு வருது.
அதான் நான் சொன்ன சொல்கிறேன்.
அதாவது வந்து சந்தோஷப்படுங்க, சந்தோஷம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னியோட டே வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதால கொஞ்சம் ரொம்பவே வந்து டயட்டில் கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. பட் ஓகே, நான் வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா டயட்டில் நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வர போகிறேன். இன்னும் ஸ்ட்ரிக்டாக வந்து லாஸ்ட் அந்த வந்து ஃபோர் கேஜ் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி இன்னும் எஃபெக்ட் போட்டு நான் அடுத்த வாரத்துலேருந்து உங்களுக்கு நான் வேறு மாதிரி வந்து உங்களுக்கு வீடியோஸ் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து வீடியோஸ் முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், என்ன டவுட் இருந்தாலும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.